மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து ரத்து செய்யப்பட்டுச்சு. அவசரமாக செயற்குழு கூட்டம் வந்து கூடப்படுது.
அதிமுகவில் பெரிய குழப்பம் இருக்கு. அந்த கட்சி உடஞ்சுதான் இருக்கு. வாக்கு போட்டது வன்னியர் பெல்ட் 10.5க்காக தான் உங்களுக்கு வாக்கு விழுந்து. எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டலெல்லாம் இல்லை. அப்படின்னா சேலத்தில் 38% வாக்கெடுத்த அந்த கட்சி திருநெல்வேலியில் 8% ஏன் எடுத்து?
இப்போ மோடி ஆதரவு, மோடி எதிர்ப்பு, இதில் எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாடு என்ன சார்?
எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாடு மோடி எதிர்ப்பு.
அப்ப இவ்வளவு ஸ்ட்ராங்கா அவர் இருக்காரு அப்படின்னா 2026க்கு அவரோட பிளான் என்ன சார்?
அவரு தனிச்சு நிற்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும்.
அப்படின்னா எதுவுமே இல்லை, நாங்கள் ரொம்ப இன்டாக்டா இருக்கோம், பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்றதானே எல்லாத்தோட கருத்தாகவும் இருக்கு.
எடப்பாடி பொதுச் செயலாளர் இருந்தது யாரும் டிஸ்பியூட் பண்ணலை.
பண்ணல,
அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா நிறைய அளவு ஜெயித்திருக்கலான்னு அப்போ என்ன அர்த்தம்?
வேலுமணியே பேசினாரு.
எடப்பாடி கருத்துல இருந்து மாறுபட்டு தானே பேசுறாரு.
இப்போ திமுக ஒரு பக்கம் உதயநிதி தலைமையில தேர்தல் குழு வந்து அறிவிச்சுட்டு அதுக்கான பணிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த பக்கம் அதிமுக ரேஸ்லயே இல்லையே, இதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ரெஸ்ட்ல இருக்க முடியாது. அவங்க தொடர் வெற்றியில இருக்காங்க. திமுக இங்க நடக்கிறதே ரெண்டாயிரத்துக்கான போட்டி தான். இதை தாங்க முடியாம பொறுக்க முடியாம தீயில முடிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு பலரும் கதறிட்டு இருக்காங்க.
ஆகஸ்ட் 16 மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல அதிருப்திகள் எதிர்பார்க்கலாமா? ஒரு பெரிய ஆக்ஷன் நடக்க வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ பொய் சொல்லுவார், மற்றவங்களை சமாளிக்கிறதுக்கு கூட்டணி வருது, அப்படி வருது, காங்கிரஸ் வருது, இங்க வருது, இங்க வருதுன்னு ரீல் ரீலா கலக்கரலா விட்டுக்கிட்டு மற்றவங்களை ஹோல்டு பண்ணக்கூடிய வேலையை பார்த்துட்டு.
சார், இப்போ ஒரு பக்கம் வந்து ஒன்றுபட்ட அதிமுக ஓபிஎஸ் சசிகலா சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் பேசுறாங்க, இன்னொரு பக்கம் பிஜேபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் பேசுறாங்கல்ல. இப்போ இது எல்லாமே எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டேன்றாரு.
இந்த ரெண்டை ஒத்துக்கிட்டாலும் எடப்பாடி லீடர்ஷிப் டவுன் ஆகும்.
ரெண்டுல எது ஒன்னு ஒத்து விட்டாலும்
லீடர்ஷிப் டவுன் ஆகும். தன் லீடர்ஷிப் டவுன் ஆகிறத எடப்பாடி விரும்ப மாட்டார்.
திமுகக்கான அதிருப்திகள் வாக்குகள், ஏன்னா இப்போ ரூலிங் பார்ட்டியா இருக்காங்க, அப்ப அந்த அதிருப்தி வாக்குகளை யார் சார் அறுவடை செய்வார்?
திமுக அணியை தோக்கடிக்க இருக்குதுன்னா,
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து ரத்து செய்யப்பட்டுச்சு. அவசரமாக செயற்குழு கூட்டம் வந்து கூடப்படுது. இதோட நோக்கம் என்ன சார்? எதற்காக இந்த ஒரு அவசரமான ஒரே நாளில் அடுத்தடுத்த அறிவிப்புகள் வரதுக்கான அவசியம் என்ன?
அதிமுகவில் பெரிய குழப்பம் இருக்கு. அந்த கட்சி உடஞ்சுதான் இருக்குது. ப்ரோ பிஜேபி ஆன்டி பிஜேபின்னு உடஞ்சிருக்குது. ப்ரோ பிஜேபி வந்து குறைவாக தான் இருக்குது, ஆன்டி பிஜேபி அதிகமாக இருக்குது. வன்னிய சமூக லீடர்லாம் ஆன்டி பிஜேபியாக இருக்காங்க. CV Shanmugam, KP Munusamy, Anbazhagan இவங்க எல்லாமே ஆன்டி பிஜேபியாக இருக்கிறாங்க. எடப்பாடியும் ஆன்டி பிஜேபியாக தான் இருக்காப்புல. சிவி சண்முகம் ஆன்டி பிஜேபிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து கண்ணை மூடிட்டு விஷயத்த சொல்லலை, அவரே சொன்னார். பாமகவால் பறையர் சமூக வாக்கு வரல, அதனால தோத்தோம். பாஜகவில் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வரல, அதனால தோத்தோம்னு அவர் சொன்னார். அதே எண்ண ஓட்டத்தில் தான் அவர் இன்னைக்கும் இருக்கிறாரு. ராஜ்யசபாவில் அவர் பேசின பேச்சே அவர் வந்து ஆன்டி பிஜேபிங்கிறதுல அது போல்டாக இருக்கிறார். அதை நம்ம ஒத்துக்கணும். மத்திய அரசின் துணையின்றி மாநில அரசு, மாநில அரசு துணையின்றி மத்திய அரசு இருக்கு. வெரி போல்டு லீடர், அது நம்ம பேக்கிங் இருக்கு அவருக்கு. அவர் வந்து பாஜக எதிர்ப்பில் இருக்கிறாரு. தம்பி துரை ப்ரோ பிஜேபியாக இருக்கார்.
தம்பிதுரை ப்ரோ பிஜேபியாக இருக்கார்.
ஓகே.
அவர் ப்ரோ பிஜேபியை லாபி பண்ணக்கூடியவர் தான். நான் அருண் ஜேட்லிகிட்ட எங்கள் டீம் பேசிகிட்டு இருக்கும்போது, சசிகலாவுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்கும்போது உள்ளே வந்தார் அவர். அருண் ஜேட்லி உடனே எங்கள் வீப்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தவர் உடனே வந்து தம்பிதுரை கேட்டார், நீங்கள் சசிகலாவுக்கு ஆளானா வராதிங்க, டெப்டி ஸ்பீக்கராக இருந்தால் எப்போ வேணாலும் வாங்கினார். தம்பிதுரைகிட்ட கேட்டு பாருங்க. அப்போது தம்பிதுரை பிஜேபி மினிஸ்டர்கிட்ட ஒரு நல்லுறவை வச்சுக்கிட்டு பல தொழில்கள் இருக்குது, அப்படி தான் போவார். பிஜேபிக்கு ஆதரவாக காங்கிரஸ் எதிர்த்து அவர் பேசியிருக்கிறாரு. சிவி சண்முகம் பிஜேபிக்கு எதிராக பேசியிருக்கிறாரு. இவர் வேலுமணி பிஜேபி ஆதரவு மைண்ட் செட் உள்ளவர், தங்கமணி பிஜேபி ஆதரவு மைண்ட் செட் உள்ளது. தென் மாவட்டத்தில் உள்ள அதிமுக எம்எல்ஏக்கள் பிஜேபி ஆதரவு மைண்ட் செட் உள்ளவங்க. So bro BJP Anti பிஜேபின்னு அது ரெண்டாக உடஞ்சிருக்கு.
Anti BJP.
To be frank, anti BJP தான் 2/3 இருக்காங்க. ஏன்னா வாக்கு போட்டது 1 இயர் பெல்ட் 10.5க்காக தான் உங்களுக்கு வாக்கு விழுந்து. எம்ஜிஆர், ஜெயலலிதா, ரெட்டலெல்லாம் இல்லை. அப்படின்னா சேலத்தில் 38% வாக்கெடுத்த அந்த கட்சி திருநெல்வேலியில் 8% ஏன் எடுத்து, அப்போ அவங்க 10.5 தான் அங்கே கொடுத்துருக்குது. அந்த பேட்டர்னில் உள்ள 1 இயர் லீடர்ஸ் வந்து மோடி எதிர்ப்பில் தெளிவாக இருக்கிறாங்க. கொங்கு மண்டலம் மோடி ஆதரவில் இருக்குது, முக்குலத்தோர் பகுதி மோடி ஆதரவில் இருக்குது, நாடார் பகுதி முழுக்க மோடி ஆதரவில் இருக்குது. ஸோ அதிமுகவுக்குள்ள இது உடஞ்சி போய் கிடக்கு.
இப்போ மோடி ஆதரவு, மோடி எதிர்ப்பு, இதில் எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாடு என்ன?
எடப்பாடி பழனிசாமி நிலைப்பாடு மோடி எதிர்ப்பு.
மோடி எதிர்ப்பு ஏன், என்ன காரணத்துக்காக அவர் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா எதிர்க்கிறாரு?
இது உள்ள வந்தால் அண்ணாமலை லீடர்ஷிப் எழும்பிரும், அல்லது அதிமுகவுக்குள்ளே ப்ரோ மோடி லீடர் வேலுமணி வேற யாராவது லீடர்ஷிப் எழும்பிரும், தன் லீடர்ஷிப் அடிபட்டுரும் நினைக்கிறாரு. அவர் தன் லீடர்ஷிப்பில் குறியாக தான் இருக்கார். ஒரு தேர்ந்தெடுத்த நுணுக்கமான அரசியல்வாதி. அவர் லீடர்ஷிப்பை அவர் விட்டு கொடுக்க மாட்டார். அதில் அவர் தெளிவாக இருப்பார். ஏற்கனவே நான் சொன்னதுதான். அதே மாதிரி அவர் கையில் கிடைச்சதை அவர் இன்னொருத்தருக்கு விட்டு கொடுக்க மாட்டார்.
இப்ப மோடி எதிர்ப்பை கையில் எடுக்கிற திமுக அல்ல திமுக கூட்டணிக்கு பெரும்பான்மையான வாக்குகள் போகுது. ஆனா அதே மோடி எதிர்ப்பை கையில் எடுக்கிற அதிமுக அந்த 2024 தேர்தலையுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு ஓட்டு வந்து கன்சாலிடேட் ஆகல. இப்ப 2026லயாச்சும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஏங்க கிறிஸ்தவ முஸ்லீமுக்கு என்னங்க 3 ஓட்டாங்க, ஒரு ஓட்டு தாங்க.
இல்ல மோடி எதிர்ப்புன்னு ஒண்ணு பொதுவா ஒண்ணு இருக்கு இல்லையா? நான் சிறுபான்மையருக்குள்ள நான் சுருக்க விரும்பல.
அதான் சொல்ல, அதைத்தான்
மோடி எதிர்ப்பு அப்படின்றது பொதுவா இருக்குல்ல.
மோடி எதிர்ப்புங்கிற மற்ற ஓட்டுக்கு உருவம் கிடையாது. கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுக்கு உருவம் உண்டு. 18% இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய மற்ற ஆட்கள் இருக்கிறாங்க, அது ரேடிக்கல் யூத் லீக் அது இதுன்னு என்னவா இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன ஓட் பேங்க் எங்கே இருக்குது? அவங்க கருத்துருவாக்கிகள். ஓட் பேங்க் இந்த 2 ஓட் பேங்க் தான். இவங்களுக்கு என்ன 3 ஓட்டாக இருக்குது, ஒரு ஓட்டு தான் இருக்குது. பட் எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, முதல்ல வெளியே வந்துட்டோம், திரும்பவும் வெளியே நின்னா நம்பிக்கை கூடும். ஜெயலலிதாவுக்கு 2009 கொஞ்சம் கூடிச்சு, 9ல் கொஞ்சம் கூடிச்சு. ஸோ சொல்லியும் அது கொஞ்சம் அவர் அத்வானி கூட கூட்டணிக்கு வரல, அந்த ஓட்டு கொஞ்சம் கூடிச்சு. 11ல் கொஞ்சம் நல்லா வந்தது. அந்த மாதிரி 14ல் மோடியா லேடியான்னு கேட்டாங்க. ஸோ அந்த வகையில் ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அளவுக்கு இன்னொரு எலெக்ஷன்லையும் பாஜக இல்லாமல் நின்னா அந்த 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டில் ஓரளவு வரும். இல்லை 18% ஸ்டாலின் கன்சால்டேட் பண்ணால் வெற்றி வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறார்.
இப்போ பொதுவாக நீங்கள் பேசுகிறப்பவே சொல்லியிருந்தீங்க சார், கட்சிக்குள்ளே வந்து ஒரு பிளவு இருக்குது, ஒரு அதிருப்திகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க எடப்பாடி தரப்பு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது எல்லாமே ஒரு வியூகம் தான், எல்லாருமே ஒத்துமையாக இருக்கும், யாராச்சும் அதிருப்திகள் வந்து வெளியே பேசுகிறாங்களா, ஊடகம் முன்னாடி வந்து இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி நான் முரண்பட்டேன் அப்படின்னு யாராவது பேசுகிறாங்களா அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை, நாங்கள் ரொம்ப இன்டாக்டாக இருக்கோம், பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் அப்படின்றதானே எல்லாத்தோட கருத்தாகவும் இருக்குது.
அந்த இடத்துக்குள்ள நான் நாணயமாக சொல்கிறேன், எடப்பாடி பொதுச் செயலாளருங்கிறது யாரும் டிஸ்பியூட் பண்ணலை, உள்ளே இருக்கவங்க யாரும் டிஸ்பியூட் பண்ணலை.
பண்ணல,
ஆனால் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா நிறைய அளவு ஜெயித்திருக்கலான்னு அப்போ என்ன அர்த்தம்?
வேலுமணியே பேசினாரு.
எடப்பாடி கருத்துல இருந்து மாறுபட்டு தானே பேசுகிறாரு. கச்சைத்தீவில் மோடி ஏமாத்திட்டாருன்னு ஆர் உதயகுமார் பேசுகிறாரு, செல்லூர் ராஜு அதை பேசலைல்ல. இப்போ ஒவ்வொருத்தரும் தங்கள் இடத்துல இருந்து தங்களுக்கு எது லாபம்னு பார்க்குறாரு. தளவாய் சுந்தரத்துக்கு கண்டிப்பாக பாஜக கூட்டணி வேணும். அக்கா அவர் எடப்பாடி உடனே ஏற்றுட்டு போக மாட்டார். ப்ரூடன் பொலிட்டிஷியன். இப்படி தான் அந்த கட்சிக்குள்ளே பாஜக கூட்டணி வேணும்னு ஒரு தரப்பு ஆட்கள் அந்த south, deep south, upper south, delta, west city இருக்கிறாங்க. Vanniyar belt, core Vanniyar belt, அந்த 10.5 கோஷ்டிகள் வந்து மோடி அலையன்ஸு வேண்டான்னு இருக்கிறாங்க. இது வந்து 26க்குள்ளே வெடிக்கும், சிதறும், அது பிரச்சனையாகுங்கிறதான் என்னோட கணிப்பு.
26 வரைக்கும் அந்த இது இழுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ எலெக்ஷன் இல்லையே, இப்போ என்னத்துக்கு வெடிக்கணும்?
சேம் டைம் இது வந்து பாஜக வேணும் அப்படின்ற அந்த குல சுருங்கிடுறாங்களா, இல்லை வந்து அவங்க ஓபிஎஸ் சசிகலா அப்படின்னு அந்த அந்த சேர்க்கணும் ஒன்றுபடணும் அப்படின்றது வந்து விரிவடையுதா?
உள்ளுக்குள்ளே ஓபிஎஸ் வேணும்னு எண்ணம் வேலுமணிக்கு இருக்கும். ஏன்னா 2021 அவர் வெற்றி பெற்றாருன்னா ரெண்டு தலைமைன்னு போட்டு ஒரு இலையில எடப்பாடி, ஒரு இலையில ஓபிஎஸ்ன்னு போட்டு ஒரு பொதுவான கட்சின்னு போட்டு ஒரு முக்குலத்தோர் ஒரு கொங்கு வேளாளர்னு அனைத்து ஜாதி மக்கள்கிட்டையும் காட்டி தான் 2021 வெற்றி பெற்றார். அது இப்போ ஒரு ஜாதிக்கான கொங்கு வேளாளர் கட்சிங்கிற மாதிரி ஆனதும் மற்ற ஜாதிகள்லாம் வெளியேறிட்டாங்க. அப்போ வேலுமணி போன்றவங்களுக்கெல்லாம் பன்னீரும் இருந்து ரெட்டை தலைமை பொதுவாக பொதுத்தலை கட்சின்னு இருந்தால் அது பிற ஜாதிகளை கொண்டு வர்றதுக்கு பலனளிக்குங்கிற ஒரு பார்வை அவங்களுக்கு இருக்கும். ப்ரூடண்டாக இருந்தால் சிவி சண்முகத்துக்கும் அது இருக்கணும். எப்படி இருக்காருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இவருக்கு இருக்குது, வேலுமணிக்கு இருக்குது. அப்போ அதை அவங்க வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. வெளிப்படையாக அவங்க சொன்னது பிஜேபி விஷயத்தை வெளிப்படையாக தம்பிதுரையும் சொல்லியிருக்கிறாரு, வேலுமணியும் சொல்லியிருக்கிறாரு. அதிமுக ஆதரவு சோதரர்களே, நான் ஆதாரத்தோட தான் இதை சொல்கிறேன்.
சரி, இப்போ ஒரு பக்கம் வந்து ஒன்றுபட்ட அதிமுக ஓபிஎஸ் சசிகலா சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் பேசுறாங்க, இன்னொரு பக்கம் பிஜேபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாரார் பேசுறாங்கல்ல. இப்போ இது எல்லாமே எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்க மாட்டேன்றாரு. அப்ப இதை வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எப்படி சமாளிக்க போறாங்க? எடப்பாடி பழனிசாமியோட இந்த தீர்க்கமான முடிவை அவங்க எப்படி இதை டேக்கிள் பண்ண போறாங்க?
இந்த ரெண்டை ஒத்துக்கிட்டாலும் எடப்பாடி லீடர்ஷிப் டவுன் ஆகும்.
ரெண்டுல எது ஒன்னு ஒத்து விட்டாலும்
லீடர்ஷிப் டவுன் ஆகும். தன் லீடர்ஷிப் டவுன் ஆகிறத எடப்பாடி விரும்ப மாட்டார். எடப்பாடி கூட இருந்து எம்எல்ஏ ஆக முடியாம போகக்கூடிய சூழ்நிலையை மற்றவங்க விரும்ப மாட்டாங்க. எடப்பாடி கூட இருந்து நாளைக்கு அமைச்சராட்டே ஆக முடியாத ஒரு சூழ்நிலையில போறத மற்ற செல்வாக்குள்ள மற்ற தலைவர்களும் விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு. கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வெடிக்கும். கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இதுதான். எடப்பாடி தலைவர் ஆகிறதுக்கு கருணாநிதி மாதிரி 13 வருஷம் வனவாசம் போய் எடப்பாடி தலைவராட்டே தொடர்றதுக்கு நம்ம எம்எல்ஏ ஆகிறதுக்கும் சிரமப்பட்டு மந்திரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இல்லாமல் நம்ம ஏன் இருக்கணுங்கிறது தான் ஒரு பகுதி கட்சிக்காரங்களுக்கு முடிவு. இந்த கட்சிக்காரங்களுக்கு ப்ரெஷருக்கு நாம இணைப்புக்கு போனாலோ பாஜகவோட கூட்டணி போனாலும் நம்ம லீடர்ஷிப் அடிபட்டு போவோம். அப்புறம் நம்மளை சாரை உறிஞ்சிக்கிட்டு சக்கையா தூக்கி போட்டுருவாங்க, பாஜகவே எழும்பிரும். அல்லது நமக்குள்ள இன்னொருத்தரை அவங்களுக்கு தோதா இன்னொருத்தரை எடுத்து நம்மளை தட்டிடுவாங்க. மோடி விட மாட்டார். 24ல கூட்டணி போகாம டிச் பண்ணதுக்கு சரியான டைம் பார்த்து நம்மளை வீழ்த்திடுவாங்கங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு. ஸோ அதனால தான் சொன்னேன், ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் மோடி கிட்ட சரண்டர் ஆக மாட்டாருங்க கருத்தையும் நான் சொல்றேன். நான் சொல்றது கரெக்டாக இருக்கணுங்க, அக்கௌண்டபிலிட்டிக்கு சொல்றேன். இப்போ நான் அடிச்சு விடலாம், அப்படி இப்படி எடப்பாடிக்கு சட்டையை பிடிப்பாங்க, அதிரடி பதிரடின்னு சொன்னா ஒரு சேரணும்னு நினைக்கக்கூடிய வியூவர்ஸ் வந்து அதை ரொம்ப சந்தோஷத்துல பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு நீர் பூத்த நெருப்பா அது இருக்குது, அது வெடிச்சு சிதறதுக்கு நாளாகுங்கிறதான் என் கருத்து.
ஆனா எடப்பாடி பழனிசாமி இந்த முடிவுல ரொம்ப தீர்க்கமா இருக்கிறார். எவ்வளவு பேர் 6 பேர் போய் சந்திச்சு பேசினாங்க, பேசினப்பையும் அதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றாரு. நிறைய பேர் அந்த மீட்டிங்ல தேர்தல் தோல்விக்கான ஆலோசனை கூட்டத்தையும் நிறைய பேர் வலியுறுத்துனாங்க, அதுக்கும் நோ சொல்றாரு. அப்ப இவ்வளவு ஸ்ட்ராங்கா அவர் இருக்காரு அப்படின்னா 2026க்கு அவரோட பிளான் என்ன சார்?
அவரு தனிச்சு நிற்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும். அவர் தனிச்சு நிற்கிறதுக்கும் தயங்க மாட்டார். இப்போ மற்றவங்களை திருப்திப்படுத்துறதுக்கு சீமான் வராரு, அவர் வராரு, இவர் வராருன்னு
திமுகல இருந்து திருமா வருவாரு, காங்கிரஸ் வருவாங்கன்ற மாதிரியும் பேச்சுகள் வருது.
அது 2024க்கு முன்னாடியே சொன்னாங்க. 1% வாக்கு பலம் கொண்ட ஒரு கட்சி கூட 2024க்கு முன்னாடி அதிமுக வராதுன்னு சொன்னேன். அதே ஸ்டேட்மெண்ட்டை இப்போ நான் சொல்றேன். Vote transferring capacity, seat converting capacity இல்லாத எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்கிறதையும் நான் இன்னைக்கும் ஆணித்தரமா அழுத்தமாகவே சொல்றேன். அதே வேளையில அவர் வட தமிழகத்தில் வன்னியர் மத்தியில் அவர் 10.5 கொடுத்த எடுத்த ஓட்டு வந்து மிக அசாத்தியமான ஓட்டு. சேலம், கள்ளக்குறிச்சி, சிதம்பரம், விழுப்புரம், நாமக்கல், அங்கே வன்னியர் சமூகம் இருக்காங்க. இங்கெல்லாம் திமுகவோட பெரிய கட்சி அதிமுக தான். இந்தியா கூட்டணியில தான் ஸ்டாலின் இவங்களை தோக்கடிக்காரு. அதனால தான் ஸ்டாலின் புரிஞ்சுக்கிட்டு கூட்டணியை வெற்றிக்கு அச்சாரம்னு கூட்டணி கட்சிகளெல்லாம் இன்டாக்டா வச்சு ஒன்னா அதை கொண்டு போயிட்டு இருக்கிறாப்புல. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவில் அவர் கூட யாரும் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அப்போ அவர் 210 நாள்லையும் தனிச்சு போட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். பல நிரூபிக்காதவங்களுக்கு சீட்டு கொடுத்தாருன்னா பலகீனம், யாரும் வரல அதனால கொடுக்காருன்னு அர்த்தம். 2021 0.5% வெளியே அனுப்பிவிட்ட தேமுதிகவுக்கு 5 சீட்டு கொடுத்ததே பலகீனம், யாருமே இல்லை, 5 சீட்டாக கொடுப்போம்னு கொடுத்தாரு. பட் 5 சீட்டு விஜயகாந்த் சிம்பதியில் கொஞ்சம் வாக்கு வந்திருக்கு, அதையும் மறுக்காண்டா நம்ம.
எடப்பாடி பழனிசாமி தலைமை ஒருவேளை மாற்றப்பட்டுச்சு, இல்ல வேற ஏதாவது அதிமுகல வந்து மீண்டும் வேற மாற்றம் வருது அப்படின்னா கூட எந்த கூட்டணியும் அதிமுக நோக்கி நகராதா?
அது இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கு. முதல்ல அவரை தூக்கி போடுறது எளிதான காரியம் இல்லை.
இதுதான் கருவில.
எளிதான காரியம் இல்லை. ஓபிஎஸ் அதை எதிர்பார்க்கிறாரு. உங்ககிட்ட நான் சேரணும்னு கேட்கல, நான் தூக்கி போடுவோங்கிறத அவர் சொல்றாரு. பட் அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். எப்படி வருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். எளிதான காரியம் இல்லைங்கிறத நான் சொல்றேன்.
இப்போ திமுக ஒரு பக்கம் உதயநிதி தலைமையில தேர்தல் குழு வந்து அறிவிச்சுட்டு அதுக்கான பணிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த பக்கம் அதிமுக ரேஸ்லயே இல்லையே, இதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ரேஸ்ல இருக்க முடியாது. அவங்க தொடர் வெற்றியில இருக்காங்க. திமுக 45% வாக்கு பலத்துக்கு மேல இருக்காங்க. ஒரு காம்பினேஷன் உள்ள கமிஷன்ல இருக்காங்க. இன்டாக்டா இருக்கு கூட்டணி. அதிமுக ரெண்டாயிரம் இடத்துக்கு என்டிஏ கூட போட்டியில இருக்குது. அப்போ அவங்க இந்த ரேஸ்ல இருக்க முடியாது. இங்க நடக்கிறதே ரெண்டாயிரம் இடத்துக்கான போட்டி தான். இதை தாங்க முடியாம பொறுக்க முடியாம தீயில முடிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு பலரும் கதறிட்டு இருக்காங்க. பட் அந்த கதறல்களை கேட்கறதுக்கு அவங்கள மாதிரி கதறக்கூடிய ஆட்களும் அதை கேட்டுக்கிட்டு இருக்காங்க. யதார்த்த உண்மை அது இல்லை. ரெண்டாயிரத்துக்கான போட்டி தான் அங்கே நடக்கு.
இந்த ரெண்டாவது இடத்துக்கான போட்டி அப்படின்றப்ப அதிமுக விசஸ் என்டிஏ அப்படின்னு பார்க்கணுமா? இந்த போட்டியை அதிமுகவோட அண்ணாமலை வந்து ரொம்ப சிறப்பாக செயல்படுறாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ADMK வர்சஸ் என்டிஏன்னு தான் பார்க்கணும்.
என்டிஏ தான் பார்க்கணும்.
அண்ணாமலை பவர்ஃபுல் லீடர் தான், நான் மறுக்கல. பட் அது என்டிஏ காம்பினேஷன் தான் கொடுக்க முடியும். இது அதிமுக எடப்பாடி இண்டிவிஜுவல் லீடர், ரெண்டாவது பெரிய கட்சி எடப்பாடிக்கு கட்சி தான் அதிமுக தான். மறுக்கல. நம்ம ஏன் பொய்யை சொல்லி நம்ம எங்க நிற்க விரும்பல.
ஆகஸ்ட் 16 மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்ல அதிருப்திகள் எதிர்பார்க்கலாமா? ஒரு பெரிய ஆக்ஷன் நடக்க வாய்ப்புகள் இருக்கா?
இது வந்து முணுமுணுப்பு வரும், நீர் பூத்த நெருப்பா இருக்குது. அது கொழுந்து விட்டு எரிய போறது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி தான். ஏன்னா எடப்பாடி நம்பி எம்எல்ஏ ஆக முடியாது, எடப்பாடியால் கூட்டணி அமைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவர் கூட முழுமையா பயணிக்க மாட்டாங்க. இப்போ பொய் சொல்லுவார். முன்னாடி சொன்னார்ல, சீமான் வந்துட்டாருன்னா 2024 சொல்லிட்டு இருந்தார்ல, நாம தானே சொன்னோம் சீமான் கூட்டணி சேர மாட்டாருன்னு சொன்னோம்ல. இப்பவும் விக்கிரவாண்டியில முயற்சி பண்ணி பார்த்தாரு. எப்படி ஈரோடு கிழக்குல அவர் வெள்ளாள கவுண்டர் தவிர நாயுடு பூத்துல 12% ஓட்டுக்கு கீழே, செங்குந்த முதலியார் பூத்துல 12% கீழே, பறையர் சமூக பூத்துல 12% கீழே, அருந்ததியர் பூத்துல 12% கீழேங்கிறத நம்ம எடுத்து புள்ளி விவரமாக கொடுத்ததுனால அவர் 2024 சிரமப்பட்டார். இப்பவும் விக்கிரவாண்டியில நாம எடுத்த புள்ளி விவரங்கள் படி அவருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறதுல சீமானே உணர்ந்து அவரை அதிமுக கூட்டணி இல்லைங்கிற புள்ளியில ஜெயலலிதாவே அடிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாரு. கேசிபி தான் ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான்னு சொல்லும்போது அவர் வந்து உண்மை நிலைமை இதாக இருந்தாலும் கூட மற்றவங்களை சமாளிக்கிறதுக்கு கூட்டணி வருது, அப்படி வருது, காங்கிரஸ் வருது, இங்கே வருது, இங்கே வருதுன்னு ரீல் ரீலாக கலக்கரலாக விட்டுக்கிட்டு மற்றவங்களை ஹோல்டு பண்ணக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருப்பார்.
இப்போ நீங்கள் ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் சொல்றீங்க சார், ஓட் ஷேரிங் கெப்பாசிட்டி வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை அப்படின்னு. அது 2024 தேர்தலும் அதற்கான உதாரணம் தான். 2026 மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் வரப்ப அப்பயும் எடப்பாடி பழனிசாமி தன்னை நிரூபிக்க மாட்டாரா?
அவருக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லைங்கிறது வந்து 24லே புருவாயிடுச்சு. விக்கிரவாண்டி ரிசல்ட்டிலே நம்ம பார்த்துட்டோம். அதனால அவரை நம்பி எந்த கட்சியும் வந்து கூட்டணிக்கு போக மாட்டாங்கன்னு என் கருத்து. ஒரே ஒரு வாய்ப்பு திமுக அணியை தோக்கடிக்க இருக்குதுன்னா 47% வாக்கில் இருக்கக்கூடிய ஸ்டாலினை முன்னிறுத்தி களம் கண்ட திமுக அணிக்கு இந்தியாவை காப்பாற்றிட்டோம், தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டோம், இந்தியாவை காப்பாற்ற போகிறோன்னு தான் வந்தாங்க. அவர் படத்தை போட்டு தான் வந்தாங்க. அவங்களுக்கு எதிராக 20% AIADMK, 3% தேமுதிக, 18% தேசிய ஜனநாயக கூட்டணி, 8% வளருங்கட்சியான நாம் தமிழர் எல்லாம் சேர்ந்தாங்கன்னா 1 to 1 67 Kamarajar தோக்கடிச்சது மாதிரி மு.க. ஸ்டாலின் அணியை தோக்கடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும்.
இந்த விஜய் ஃபேக்டர் வந்தாருன்னா
விஜய் பல நிரூபிக்காதவர். விஜயும் பல நிரூபிக்காதவர், அஜித் வந்தாலும் பல நிரூபிக்காதவர் தான். இவர் சிவகார்த்திகேயன் வந்தாலும் பல நிரூபிக்காதவங்க தான்.
இப்போ இவங்க எல்லாருமே ஒன்று சேரணும். தேசிய ஜனநாயக கூட்டணியோட அதிமுக பிளஸ் சீமான் இந்த 3 ஃபேக்டரும் இணைஞ்சாதான் வலிமையான திமுக வீழ்த்த முடியும் அப்படின்றதான்.
கண்டிப்பாக இப்போ அர்த்மெட்டிக் தான் அங்கே மெயின். அந்த அர்த்மெட்டிக் இருந்தால் தான் வீழ்த்த முடியும். 67 காங்கிரஸ் வந்து 5% வாக்கு தான் இழந்தது. திமுக அன்னைக்கு 47 இருக்கவங்க 42 குறைய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு பலமான கூட்டணி அமைஞ்சாதான் அங்கே வீழ்த்த முடியும்.
சரி, இறுதியாக ஒரு கேள்வி. இப்போ வந்து அதிமுக பாஜகவோட கூட்டணி இல்லை, 2026 வரைக்கும் இதுதான் நிலைமை அப்படின்னு அவங்க ஸ்ட்ராங்காக ரெண்டு கட்சிகளும் பேசுறப்ப திமுகக்கான அதிருப்திகள் வாக்குகள், ஏன்னா இப்போ ரூலிங் பார்ட்டியா இருக்காங்க, அப்போ அந்த அதிருப்தி வாக்குகளை யார் சார் அறுவடை செய்வா? திமுக அதிமுகவா பாஜகவா?
திமுகவின் அதிருப்தி வாக்குகளை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் அறுவடை பண்ணுவாங்க. அதிமுகவும் அறுவடை பண்ணணும். 10.5 வந்து ஸ்டாலின் நிறைவேற்றி கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா அது எடப்பாடிக்கு பிராண்டு. எடப்பாடி இதில் அள்ளி குவிச்சிட்டு வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டாரு. கலைஞர் மாதிரி ஒன்றும் ஏமாளியாக இருக்க மாட்டார் ஸ்டாலின். அப்போ அதில் உள்ள அதிருப்தி வாக்குகள் வந்து அதை எடுத்து ஃபைட் பண்ணக்கூடிய பாமகவுக்கு போகும். சீமான் செல்ல இஷ்யூஸில் திமுக எடுத்து ஃபைட் பண்ணுறதுல அந்த சமூக மக்கள் வாக்குகள் வந்து சீமானுக்கு போகும். பாஜக எதிர்த்து ஃபைட் பண்ணக்கூடிய இதில் அந்த அதிருப்தி வாக்குகள் வந்து பாஜகவுக்கு போகும். இவர் பாமகவும் என்டிஏல தான் இருக்காப்புல. இன்னொரு தரப்பில் அதிருப்தி வாக்குகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் போகும். அப்படித்தானே போயிருக்கு. வடபுலத்தில் வன்னியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஹெவியாக போயிட்டாங்களே. ஸ்டாலினே 5% வாக்குகளை இழந்திருக்கிறாரு. உண்மைங்க, ஸ்டாலினுக்கு தெரியும் அது 5% வாக்கு வன்னியர் பெல்ட்டுக்குள்ளே இழந்துட்டோன்னு. ஆனால் கொங்கு வேளாளர் பெல்ட்டுக்குள்ளே முன்னோட 5% வாக்கு அவர் ஏறியும் போயிருக்காருங்கிறதும் உண்மை. ஆக இந்த அதிருப்தி வந்து யார் யாருக்கு என்ன அதிருப்தியோ அந்த அதிருப்திக்கு தக்கன அவங்க சீமானை லிஃப்ட் பண்ணி விடக்கூடியவங்க சீமானை, என்டிஏ லிஃப்ட் பண்ணக்கூடியவங்களை என்டிஏ, அதிமுக லிஃப்ட் பண்ணக்கூடியவங்க அதிமுக லிஃப்ட் பண்ணுவாங்க.
ஸ்பிளிட் ஆகும், அதுவும் ஸ்பிளிட் ஆகும்.
இன்னைக்குள்ள சூழ்நிலையில் அதிருப்தி வாக்குகள் மூன்றா போகும்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.